தனசேகர்.
இருக்கேன் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வாங்க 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 சார். வணக்கம் சார். பாருங்க, இப்போ உங்கள் ஜாதக பிரகாரம் 8/12/72 பிறந்திருக்கீங்க. 10:58 AM சேலம்னு போட்டிருக்கு. அப்போ தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், மகர லக்னம். சரிங்களா?
சரியா இருக்கு. சரியா இருக்கு.
சரி சார், ஓகே ஓகே. இல்லை, அவங்கவுங்க போட்டு பார்த்துக்கிட்டோம். மகர லக்னம், பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம்.
சரிங்க.
சொல்லுங்க சார். இப்போ வந்து நடக்கிற தசை வந்து ராகு தசையில செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்கு. சரிங்களா?
ஆமாங்க.
ராகு தசையில செவ்வாய் புத்தி. ராகு வந்து 12ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு.
செவ்வாய் புத்தி.
அப்போ குரு தசை மாதிரி இருக்கும் இது ஏறக்குறைய.
ஆமாங்க.
ராகு தசை குரு வீட்டில் இருந்து நடத்துறதுனால குரு தசை மாதிரி இருக்கும் அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம்.
ம்.
அது 12ஆம் இடத்துல இருந்து நடத்துறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ராகு தசை செவ்வாய் புத்தி முடிய போகுது.
சரி.
வேற இந்த மாதம் இன்னும் ஒரு 4-5 மாசத்துல தசையே முடியுது உங்களுக்கு. அடுத்து வந்து குரு தசை டிசம்பர்ல முடியுது.
நம்ம டிசம்பர்ல முடியுங்க.
குரு தசை ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ குரு தசை எப்படி இருக்கும்னா அதுவும் ஏறக்குறைய ராகு தசை மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இல்லை, இன்னும் ஒன்று, ராகுல வந்து சில கம்ஃபோர்ட்ஸை வந்து நீங்கள் விரும்புறீங்களோ விரும்பலையோ கம்ஃபோர்ட்ஸ் வந்து நீங்கள் ஏற்றுக்கினீங்க. ஆனால் குரு தசையில் அந்த கம்ஃபோர்ட்ஸும் வந்து நீங்களே குறைச்சிக்கிங்க கம்ஃபோர்ட்ஸை, அவ்வளோதான். கொஞ்சம் சிம்பிளிசிட்டியை வந்து கிரியேட் ஆகிக்கும், அவ்வளோதானே தவிர இல்லை மற்றபடி குரு தசை மாதிரியே தான் நடக்கும் அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லலாம். ஓகே, சொல்லுங்கள் சார், வேற என்ன பாயிண்ட்டு?
இப்போ வந்து சந்திரன் வந்து இப்போ அந்த சந்திர தசை நடந்த பொழுது எனக்கு நிறைய பாதிப்புங்க. எங்க வீட்டை விட்டு நான் வெளியில வர வேண்டிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. என்னுடைய அனுபவத்துல வந்து எந்த சொத்துமே கிடையாது.
சரி சரி சரி
இப்ப இன்னும் நான் வெளியில வந்து 20 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இருந்தாலும் எனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் வந்து இன்னும் அனுபவ பாத்தியதைக்கு வரல.
சரி.
அது என்ன காரணத்தால அந்த மாதிரி இருக்கும்?
இப்போ அனுபவ பாத்தியதை காரணம் என்னன்னா, லக்னாதிபதி 5ல் உட்காந்துருக்காரு. அதனால கண்டிப்பா வரும்.
ஆமாங்க.
அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிச்சயமா வரும்.
பட் அவரு வக்கரமாயிருக்காரு ஐயா.
அல்ல, வக்கரமானாலும் கண்டிப்பா வரும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டா சூரியனுக்கு நேரா இருக்காரு. என்ன வக்கரமானாலும் பயப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா கண்டிப்பா வரும். அப்போ ஏன் வர்றது தடையாகுது அப்படின்னா செவ்வாயோட பார்வை வந்து தடையாகுது.
ம்.
செவ்வாயோட பார்வை.
ம்.
அப்ப செவ்வாய் வந்து யாரு அப்படின்னா உங்க சகோதரர்கள்ல மூத்த சகோதரர்களோ சகோதரிகளோ ஏதோ ஒரு விதத்துல டிஸ்டர்ப் பண்றதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி பங்காளிகள் லெவல்ல ஏதோ சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அது முடியறதுக்கு லேட் ஆகலாம்.
அவங்கெல்லாம் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க.
அதுதான் இந்த இப்போ ராகு தசை செவ்வாய் புத்தியில போனீங்கன்னா சண்டை இன்னும் பெருசாயிடும் இப்போ இப்போ நடக்கிற புத்தியில. அதனால இப்போ கேட்காம இருக்கிறதே பெஸ்ட்டு அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க வரும், பட் வந்து நீங்க நினைக்கிற நேரத்துல வராது. இப்போ குரு தசை போய் குரு தசை முடிஞ்சு அடுத்து சனி புத்தி வருது இல்லையா, அப்போ வந்து கிடைச்சிடும் கண்டிப்பா.
Okay okay. ஆ.
குரு மகா தசை சனி புத்தியில வந்து நிச்சயமா கிடைச்சிடும். அது வரைக்கும் இழுக்கும்.
ம்.
இப்போ இது ஒரு 6 மாசம், அது ஒரு 2.5 வருஷம், 3 வருஷத்துக்கு இழுக்கும். 3 வருஷம் பொறுத்து தான் நீங்க அதை அது கிட்டேயே போக முடியும். அது வரைக்கும் போக முடியாது.
இப்ப மருந்து வணிகத்துல தான் நான் ஒரு 30 வருஷமா இப்ப இருக்கேங்க. அதே துறையில தான் இருக்கேன் நானு. இப்ப இன்னும் தொடர்ந்து அதே துறை
இருக்கலாம்.
இருக்குமா எப்படி?
அதே துறையிலே இருங்க. ஏன்னு கேட்டா சனி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு உங்களுக்கு, திரிகோணம் ஏறி இருக்காரு. அதனால வந்து நீங்க அந்த ட்ரெடிஷ்னல் லைன்ல இருக்கீங்க.
ம், ம்.
மகர லக்னம் வேற, அதுவும் ட்ரெடிஷ்னல் லைனை கொடுக்குது.
ஆமா.
அது இல்லாமல் லக்னத்துக்கு 10ல வந்து செவ்வாய் உட்காந்துருக்காரு. அதனால மெடிசினல் வேல்யூ வந்து ஒர்க் அவுட் ஆகிடும் கண்டிப்பா உங்களுக்கு.
ஆமா. ம்,
ஸோ அதனால வந்து அதிலே இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு அர்த்தம். அது இல்லாமல் இப்போ குரு தசை ஸ்டார்ட் ஆக போகுது. குருவும் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் தொழிலுக்கு பாதிப்பை கொடுக்காது கண்டிப்பா.
ம்.
ஏன்னா வந்து புது நவீனமான தொழிலாக இருந்துச்சு. இப்போ நவீனமான ராகு தசையிலேயே நீங்கள் ட்ரெடிஷ்னல் தொழிலை ஃபாலோ பண்ணிட்டீங்க. Because of Rahu இந்த குரு வீட்டில் இருக்கிறதுனால தான் இதை ஃபாலோ பண்ணீங்க. இப்போ அதனால குருவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வீட்டில் ஆட்சி பெற்று உட்காந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த குருவும் உங்களுக்கு இன்னும் 2 சப்போர்ட் பண்ணலாம்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு பணம் நிறைய வருதோ இல்லையோ, பணம் இதே மாதிரி தான் வரலாம். பட் வந்து பெருமையும் புகழும் வந்து சேருவதற்கு வாய்ப்பு உண்டு குரு தசையில. அப்போ பணம்
நம்மளும் முயற்சி பண்றோம். ஆனா பணம் நிறைய வர்றதுக்கான முயற்சி பண்றோம். ஆனா வந்து பணம் நம்ம தேவைக்கு தான் வருது. ஆனா முயற்சி நிறைய புதுசு புதுசா போடுறோம். அது என்ன இருந்தாலும் அது தங்கு தடை வர்றதுக்கு.
அது என்ன இப்போ இப்போ ராகு தசை கூட விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வரக்கூடிய குரு தசையில வந்து குரு வந்து உங்களை வந்து டீச்சிங் லைன்ல விட்டுடணும். அப்போ நீங்க கத்துக்கின வித்தையை 10 பேர் கற்றுக் கொடுக்கணும்.
ஓ.
அப்போ கற்றுக் கொடுத்தீங்கன்னா அதன் மூலமா பணம் வரும். அப்போ நீங்க வந்து பெரிய ஆளா ஆக முடியும். அப்பதான் பண்ண முடியும். அப்போ இப்போ உங்களை மாதிரி ஒரு இயற்கை ஈடுபாடு உள்ளவங்களை
ம்,
நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து நிறைய பேரை நீங்க சேர்த்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்கம் கூடும்.
ஏன்னா இப்போ குரு தசையில எப்படி இன்கம் வர முடியும்?
ஓகே.
ஒன்று இட்லி வித்து இட்லி சாப்பாடு சோறு ஹோட்டல் வச்சா குரு தசை வரும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து இயற்கை உணவு அப்படின்னு ஒன்று வைக்கலாம், வேணா ஒரு ஸ்டால் ஒன்றா வைக்கலாம்.
ம்.
பட் அதுக்கு அதில் வந்து ஒரு பெரிய பணம் வராது கண்டிப்பாக.
ம். ம்.
அப்போ பணம் வரணும்னா ஒரு ஸ்டால் வைங்க, நான் வேணாம்னு சொல்கிறேன். இயற்கை உணவு அப்படின்னு வைங்க. எனக்கு ஆர்கானிக் வாழைப்பழம் கொண்டாந்து கொடுத்தீங்க நீங்கள், ஞாபகம் இருக்கு இல்லையா?
<laughs> ம்.
சேலத்தில். அது மாதிரி ஆர்கானிக் ஃபுட்டுன்னு போட்டு வைங்க.
ம்.
பட்டு அதுக்கெல்லாம் வேல்யூ ஓடாது. இப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட்டு 10 ரூபாய் விற்குது, இது சாதா ப்ராடக்ட் 5 ரூபாய் விற்குதுன்னா 5 ரூபாய்க்கு தான் போவான் எல்லாருமே. ஆர்கானிக்கை தேடின்னு போக மாட்டான்.
ஆமாங்க.
ஏன்னா இன்னைக்கு நம்ம நம்ம மனோகரன் சார் மியூட் போட்டுங்க சார் கொஞ்சம். ஆமாம், நம்ம ஆளுங்க வந்து எக்கனாமிக்கல்லாம் பார்க்கும்போது ஆர்கானிக்கு தேடுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. பட் நீங்கள் வைங்க, ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒன்று வைங்க.
ம்.
அதே மாதிரி ஆர்கானிக் கேம்ப் ஒன்று வைங்க, அதான் எஜுகேஷ்னல் கேம்ப் ஒன்று வைங்க.
ம். ம்.
இன்னும் போனால் இப்போ இதை வந்து இயற்கை உணவை வைக்கிறது இயற்கை மனநல ஆசிரமம் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணுங்க.
ம்.
ஒரு ரிசார்ட் மாதிரி வைங்க.
ம். ம்.
ரிசார்ட் ஏன்னா உங்களுக்கு 10 லட்சம் பேர் அங்கே இருக்காங்க.
ம். இல்ல இப்ப அதுக்கெல்லாம் இப்ப ஃபியூச்சர்ல வந்து விவசாய நிலம், பூமி மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் அடுத்த தசையில வர்றதுங்களா எப்படி இருக்கும்?
அதெல்லாம் எங்கே வாங்க போறீங்க? நீங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
குரு தசையில் போய் எங்கே வாங்க போறீங்க? அந்த சிந்தனையே வராது உங்களுக்கு.
ம்.
இருக்கு இப்போ 5ஆம் இடத்துல சனி இருக்கு. உங்களுக்கு கொடுத்த அந்த பங்கை வந்து நீங்கள் பத்திரமா வச்சிருப்பீங்க. உங்க காலத்துக்கு அப்புறம் உங்க சந்ததிக்கு கொடுத்துட்டு போயிடுவீங்க, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
நீங்க என்லார்ஜ் எல்லாம் பண்ண மாட்டீங்க. அதுக்காக நான் உங்களை குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க.
ம்.
என்ன மேக்சிமம் ஒரு வீடு கட்டி முடிச்சா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது.
ஓ. ம்ஹ்ம்.
என்ன பெரிய லேண்டெல்லாம் வாங்குறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், ஒரு ரிசார்ட் மாதிரி ஒன்று வைங்க. Natural resort for rejuvenating பிளேஸ்ன்னு ஒன்று வைங்க.
ம்.
வச்சிங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு 10 நாள் ரிலாக்ஸ் பண்ணணும்பா அப்படின்னு வரங்க, நேராக உங்களோட வந்துட்டு இயற்கை உணவு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக இயற்கையோட இயற்கையாக இணைந்து வாழ்க்கை இருந்து.
ஓகே. ம். ம்.
இப்போ நீங்கள் அதுக்கு வந்து 10,000 ரூபாய் கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா 10 நாள் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் 10,000 ரூபாய்னா நீங்கள் அதில் வந்து 5,000 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு 5,000 ரூபாய் உங்களுக்கு கெயின் வரும் கண்டிப்பாக.
ம். ஆமாங்க. ம். ம். ம்.
அது மாதிரி செஞ்சீங்கன்னா மக்களையும் சந்தோஷப்படுத்துறீங்க, உங்களுடைய மைண்டும் ஆர்கானிக் உள்ள இயற்கையோட இணைந்து இருக்கு, வரவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க.
ம். ம்.
இப்போல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு யாரும் கவலைப்படுறது இல்லை சார்.
ஓகே.
இப்போ பாருங்க, இது கூட பாருங்க, இயற்கை இலவச கிளாஸ்ன்னு வச்சதுனால தான் 12 பேர் வந்து உக்காங்குறாங்க, 11 பேர் உக்காங்குறாங்க.
ம்.
இதே வந்து ஒரு காசு கிளாஸ்ன்னா 120 பேர் உட்காருவாங்க.
ம்.
என்ன ஏன்னா இலவசமா கொடுத்தோம்னா உன் வேலையை எடுத்துக்கிறது இல்லை நிறைய பேருக்கு.
எப்பவுமே இலவசத்துக்கு வந்து மதிப்பு கிடையாது.
அது மதிப்பு இல்லை, மதிப்பு இல்லை. அதனால வந்து நீங்க வந்து ஒரு ரிசார்ட் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க குரு தசையில, சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு.
ம்.
அதன் மூலமா பணம் வரும் நிறைய. அவ்வளவுதான்.
மற்றபடி ஆயுள் பலம்லாம் வந்து 8ஆம் இடத்த குரு பாக்குறாரு இல்லைங்க?
என்ன எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, அவ்வளவுதான். குரு பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. லக்னாதிபதியே ஆயுளுக்கு காரகன் ஆயிடுறாரு இல்லையா?
ஓ.
லக்னாதிபதியே ஆயுள் காரகன் ஆகுறாரு. அப்போ உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம் கண்டிப்பா. உங்க ஜாதகத்துல வந்து கிரகங்கள் எத்தனை கிரகங்கள் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. குரு ஆட்சி பெற்றிருக்காரு, சுக்கிரன் ஆட்சி பெற்றது. ஸோ அப்போ ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். பாவ கிரகங்கள்
செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு, அவர் திக்பலம் ஆயிருக்காருங்களா?
திக்பலம் பெற்றிருக்காரு கண்டிப்பா. அதனாலதான் நீங்க வந்து இந்த மருத்துவ சம்பந்தமான வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம். அது சரிங்க.
நேரடி மருத்துவம் இல்லையே தவிர பட் நீங்க கொடுக்கறது எல்லாமே வந்து மெடிசினல் வேல்யூ தானே.
ம். ம்.
அதனால நீங்க இப்போ இதை கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
இது ஒரு ரிசார்ட் மாதிரி ஒன்று வைங்க. ஏன்னா ஒரு வில்லேஜில் 2 ஏக்கரா நிலம் இருந்துச்சுன்னா அது லீஸுக்கு எடுத்து காசு கொடுத்து வாங்காதீங்க.
ஓகே ஓகே. ம். இருக்கு, அதெல்லாம் மட்டும் எனக்கு இன்னும் வந்து சேராம இருக்குங்க. அதெல்லாம் இருக்கு, எனக்கு ஒரு லேண்ட் இருக்கு. பட் அதெல்லாம் என்ன எங்க அப்பா தான் வச்சிட்டு இருக்காருன்னு தர மாட்டேங்கிறாரு.
அதாங்க, அதெல்லாம் வராது. நீங்க சொந்த நிலத்தை மறந்துருங்க.
ம்.
என்ன வேற எவனா நிலம் 2 ஏக்கரா நிலம் வச்சிருந்தான்னா வில்லேஜில் ஒரு சேலத்துலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர்ல அந்த 2 ஏக்கரா நிலத்தை வந்து வாங்கி வாடகை அவனுக்கு கொடுத்துட்டு அதில் ஒரு 2 ஷெட்டை போட்டு ஒரு 10-15 வருஷத்துக்கு லீஸுக்கு எழுதி வாங்கி ஒரு ஷெட்டை போட்டு நீங்கள் வந்து ஒரு நேச்சுரோபதி ரிசார்ட் ஒன்று ஆரம்பிங்க.
ஓகே. ம். ஓ. ம். ஸோ குரு தசையில அது பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு.
சார் இப்ப
ஓகே.
சனி தசையும் கண்டினியூ ஆகும். சொல்லுங்க சார், மனோகரன் சார் சொல்லுங்க சார்.
இவருக்கு 9ஆம் அதிபதி போய் பாதகத்துல உட்கார்ந்திருக்காரு இல்லையா? சூரியனு.
யார் சார்?
9ஆம் அதிபதி.
சூரியன் வந்து 8ஆம் அதிபதி சார், பாதகத்தில் இருக்காரு.
8ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. பாதகத்துல தான் உட்கார்ந்திருக்காரு.
நல்ல சார்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அஷ்டமாதிபதி பாதகத்துல போய் உட்கார்றது நல்ல தானே.
ம். இல்ல அவர் தகப்பன், சூரியன் தகப்பனா இருக்கிறப்ப அவர்ல அந்த தகப்பன் மூலம் கிடைக்கக்கூடிய சொத்து அவருக்கு கிடைக்காம ஒரு பாதிப்பு வருதுங்க.
அதாவது தகப்பன் வந்து ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பார் இவரை.
அதான் கேட்கிறேன்.
ஆனா இவர் வந்து அவரை பார்த்து தகப்பனுடைய பார்வை பாருங்க, லக்னாதிபதி சனி மேல பட்டுட்டே இருக்கு.
அதுதான்.
அப்போ லக்னாதிபதி சனி மேல பட்டுட்டு இருக்கும்போது அது இல்லாம சூரியன் இருக்கிற இடம் எது? விருச்சிக ராசி, பழைய ராசி. அதாவது பழைய ராசினா சந்து பொந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஸ்லக்கிஷ்னஸ்ஸு, ஒரு அன்டெவலப்டு ஏரியா தான் விருச்சிக ராசி. என்ன அந்த விருச்சிக ராசியில அவங்க அப்பா எங்கே உட்காந்துருப்பாருன்னா அங்கே தான் உட்காந்துருப்பாரு. ஒரு மெயின் பிளேஸ்ல இருக்க மாட்டாரு. எங்கன்னா சந்து பொந்துல தான் உட்காந்துருப்பாரு எங்கன்னா. அப்போ அங்கே
அதாவது சனி சனி வக்ரமா இருக்கிறனால இவர் பல வித போராட்டத்துக்கு அப்புறம் தானே அவருடைய பூர்வீக சொத்தை அடைய முடியும்னு எடுத்துக்கலாங்களா?
பூர்வீக சொத்தை வச்சுக்குவாரே தவிர அவ்வளோதான். அது சும்மா நாமகவாசத்துக்கு வச்சுட்டு அப்படியே அவங்க சந்ததிக்கு கொடுத்துட்டு போயிடுவார்.
ம்.
அதை வச்சு இவர் எய்ம்லாம் அது நடக்காது. இவர் என்ன எய்ம் அந்த நிலத்தை வச்சு பண்ற எய்ம்லாம் ஒண்ணுமே நடக்காது. என்ன சார், அந்த நிலத்தை வச்சு நான் இது பண்ணணும் அது பண்ணணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்காது.
இல்ல அந்த நிலம் வந்தாலுமே நான் டிஸ்போஸ் பண்ற ப்ரொபோசல்ல தான் இருக்குங்க.
நீங்க டிஸ்போஸ் கூட பண்ண மாட்டீங்க அதை டிஸ்போஸும் பண்ண மாட்டீங்க.
ஓ! அப்படி.
ஆமா, டிஸ்போஸும் பண்ண மாட்டீங்க. அதை வந்து அப்படியே ரீட்டைன் பண்ணி அப்படியே அது இப்போ நீங்க டிஸ்போஸ் பண்ணணும்னு எண்ணம் இருக்கிறதுனாலயே உங்க அப்பா கொடுக்க மாட்டுறாரு. அது ஒரு காரணம், அது ஒரு காரணம், வேற ஒன்றும் இல்லை.
நான் போனாவே சர்ரு புர்ருன்றாரு.
அவர் சூரியன் இல்லையா, அப்படிதான் இருப்பாரு தகப்பனாரு.
ம்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க மேல அவருக்கு ஒன்றும்
பட் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. கொஞ்சம் கண்ணுல, கொஞ்சம் பல்லுல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது எதனால?
கண்ணுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து சந்திரன் வந்து 12இல் மறைகிறார், ராகுவோட இணைந்திருக்கிறார். வலது கண் சந்திரன், இடது வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன்.
ம்.
அப்போ வந்து 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் கண் நேத்திர பாவங்கள்.
ம்.
அப்படி வரும்போது உங்களுக்கு வந்து சந்திரன ராகுவும் காம்பினேஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
அதனால அந்த கண்ணுல வந்து பூ விழுந்திருக்கலாம், புரை விழுந்திருக்கலாம், கண்ணுல வந்து ஒரு டல்னஸ் கொடுத்துருக்கலாம், அது இருக்கலாம், பாசிபிலிட்டி இருக்கும்.
ம். ம்.
ஆனா அது அப்படிதான் இருக்கும்.
பட் அது நாளவட்டத்துல சரி ஆகுமா? இல்ல எப்படிங்க? அதுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். நானு மெடிசின் எடுத்துட்டு தான் இருக்கேன். பட் அது நோய் தீருமா? இல்ல தொடருமான்னு தெரியல.
குரு தசை வந்தா கொஞ்சம் கிளியர் ஆயிடும். செவ்வாய் ராகு தசை வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
குரு வந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவு குறையும், அவ்வளவுதான்.
ம்.
இவருடைய பல்லு பிரச்சனைக்கு வந்து நம்ம சனி செவ்வாயோட இதுன்னு எடுத்துக்கலாங்களா?
ஓகே.
சனி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து தான் சனியை பார்க்குறாரு, சனி செவ்வாயை பார்க்கல.
ம்.
என்ன
இல்ல சனி சாரம் வந்து வாங்குனது ஒரு சித்திரையில இதுல தானே வாங்கியிருக்காரு. மிருகசீரிடம்.
செவ்வாயா? செவ்வாய் வந்து செவ்வாய், ஆமா, சனி வந்து மிருகசீரிஷத்தில் இருக்கார்.
மிருகசீரிடம் சனி.
கரெக்ட்.
அப்ப செவ்வாய் காம்பினேட் வந்துருது இல்ல அங்க.
செவ்வாய் காம்பினேஷன் வந்து பல்லு இல்லை, பல்லு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா செவ்வாய் சூரியன் கூட சொல்லலாம்.
அப்ப அதனால இந்த பல்லு பிரச்சனை.
என்ன கேட்டா சூரியனும் செவ்வாயும் தான் காணும்.
செவ்வாய் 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 வந்து பாதகாதிபதி சார்.
இல்ல சார்.
அதனால செவ்வாய் பல்லுக்குரியது பாதகத்தை கொடுக்கும். செவ்வாயோட காரகங்கள் பாதகத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. செவ்வாய் திக்பலம் பெற்றது எதுக்காகனா உங்க தொழில் ஸ்தானத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. அவ்வளவுதான். தொழில் ஸ்தானத்தை அதை கொடுப்பார், தைரியத்தை கொடுக்குறாரு.
ஓகே. பட் எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அத தொழில வந்து ரொம்ப கான்பிடென்ஷியலா பண்றேங்க.
அது வந்து செவ்வாய் தான் காரணம் அதுக்கு. நாம ரவுண்டு கட்டி அடிக்கிறாருன்னு சொல்றாங்களே, செவ்வாய் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
ஓகே. ம். ஓகே. நல்லதுய்யா.
ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசா இல்லை. குரு தசை வந்துச்சுன்னா அமைதியா இருக்கும்.
ம்.
குரு தசையில நான் சொல்ற மாதிரி இந்த டீச்சிங் லைன்ல கொண்டு போய் உட்கார வச்சிருங்க,
ஓகே, ஓகே. ம்.
இயற்கையோட டீச்சிங்கா.
சரி. நன்றிய்யா.
நன்றி சார், நன்றி, மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி.
Thank you, thank you, ரொம்ப சந்தோஷம்.
ம். வணக்கம்.
Okay sir. சரி, அடுத்து.